இந்த ஸலவாத்தால நமக்கு என்ன பலன்? நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் ஸலவாத்தை, என்ன ஒரே ஸலவாத் ஓத சொல்றாங்க, இந்த ஸலவாத்தால என்ன பயன்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருத்தர் அதிகமா ஸலவாத் ஓதிட்டே இருக்காரு, அவருடைய வாழ்க்கையில அதிகமான ஸலவாத் இருந்தா இதன் துக்ஃபா ஹம்மக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை, கவலைகளே நமக்கு இருக்காது. வீட்டை பத்தி கவலை, பிள்ளைகளை பத்தி கவலை, பொருளாதாரத்தை பத்தி கவலை, இப்படி கவலைகள் மனுஷனுக்கு இருக்கா இல்லையா? இந்த கவலைகளே நமக்கு இருக்காதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப கவலைகளுக்கு மருந்து என்னன்னா ஸலவாத். இப்ப நம்ம புலம்புறோம், அதையே பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கவலைகள் இன்னும் அதிகமாகும். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கவலைகள் நமக்கு இருந்துச்சுன்னா மத்த வேலை ஓடாது. மனசுல ஒரு கவலை ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா வேற வேலை செய்ய தோணவே செய்யாது. வீட்டு வேலை பார்க்க முடியாது, சரியா நம்ம வேலை பார்க்க முடியாது. இந்த கவலைகளால மத்த மத்த வேலைகள் பாதிக்கப்படும். எப்போ நம்ம ஓவர் திங்கிங் பண்ணும்போது, அதிகமாக அதை யோசிக்கும் போது, அதிகமாக அதை பத்தி நம்ம பேசும்போது, சிந்திக்கும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது? கவலைகளை அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? கவலைகளா அதிகமாக ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருங்க, கவலைகள் நம் மனதை விட்டு காணா போயிடும். அந்த பிரச்சனை தீருதோ இல்லையா அது அடுத்து, ஆனா மனசுல கவலை இருக்காது. கவலை நம்மளை விட்டு போயிட்டு வைங்களேன், என்ன பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா நம்ம சால்வ் பண்ண முடியும். கவலையினாலதான் நம்ம பின்வாங்குவோம், கவலையினாலதான் நம்ம அப்படி சோர்ந்து உட்கார்ந்து இருப்போம். கவலைகள் இல்லை என்றால் மற்ற எல்லாமே நமக்கு என்ன செய்யும்? ஈஸியாக இருக்கும். அப்ப கவலைகள் நமக்கு போகணும்னா இதன் துக்ஃபா ஹம்மக, நீங்க அதிகமாக ஸலவாத்து ஓதுங்க. அந்த ஸலவாத்தினுடைய பரக்கத் உங்க மனசுல உள்ள கவலைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அது காணா போயிரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ யக்ஃபிரு லக ரம்பக, நாம் செய்த பாவங்களை அது மன்னிக்கும். நம்ம ஸலவாத்து ஓதுறோம் அதிகமா, அந்த ஸலவாத்து ஓத ஓத நம்ம செய்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் நன்மைகள் எழுதப்படும், இன்னொரு பக்கம் நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹுடைய தூதர் மீது நாம் ஓதக்கூடிய ஸலவாத்தினால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.